அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருப்புகழ் அர்ச்சனை திருப்புகழ் NadhaVindhu. NadhaVindhu கலாதி நமோநம வேத மந்திர ஸ்வரூபா நமோநம ஞான பண்டித சுவாமி நமோநம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோநம போக அந்தரி பாலா நமோநம நாகபந்தமயூரா நமோநம பரசூர சேத தண்ட வினோதா நமோநம கீத கிண்கிணி பாதா நமோநம தீர சம்பிரம வீரா நமோநம கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோநம தூய அம்பலலீலா நமோநம தேவ குஞ்சரி பாஹா நமோநம அருள் தாராய் ஈதலம்புல கோலால பூஜையும் ஓதலும் கண ஆச்சார நீதியும் ஈரமுங்குரு சீர்பத சேவையும் மறவாத ஏழ் தழல் புகழ் காவேரியால் வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா ஆதரம்பையில் ஆறாறு தோழமை சேர்தல் கொண்டவரோடே முலாளியில் ஆடல் வெம்பேரி மீதேறியே மகா கைலேயி ஆதி அந்து உலா அசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நடாதியில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமானே. முருகா சரணம். மிகவும் சக்தி வாய்ந்த திருப்புகழ். திருப்புகழ் வாழ்வின் தத்துவம். திருப்புகழை ஒவ்வொரு நாளும் நித்திய பாராயணம் பண்ணும்போது பல பல அற்புதங்களை அது நடத்தும். கண்டிப்பாக அனைவரும் படித்து முருகப்பெருமானோட பாதகமலத்தை.